வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சிறைக்கு செல்வது உறுதிதான். கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கில் எடப்பாடியிடம் விசாரணை செய்வதற்கு சிபிஐ துறையினர் நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தார்கள் என்று ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தோம். அதற்கான அனுமதி தற்பொழுது நீதிமன்றம் கொடுத்துள்ளது. சுமார் 256 நபர்களிடம் விசாரணை நடத்திய சிபிஐ துறையினர்கள் அடுத்தடுத்த விசாரணையின் பொழுது பல்வேறு திசையை நோக்கிதான் வழக்கு சென்று கொண்டிருந்தது. ஆனால் இந்த வழக்கு எப்போது நடந்தது? அதிமுகவின் ஆட்சியில் யார் சம்பந்தப்பட்ட வழக்கு? மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது சம்பந்தப்பட்ட வழக்கு. ஆகையால் அங்குள்ள முக்கிய நபர்களிடம் விசாரணை நடத்தினீர்களா என்ற கேள்விதான் இங்கு மிகப்பெரிய அளவில் திருப்புமுனையாகவே மாறியது என்று கூறலாம். அது மட்டும் அல்ல, மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம், முதல்வராக அப்பொழுது எடப்பாடி இருந்தார். அவரை தவிர மற்ற அனைவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணை நடத்தப்படவில்லை. இதைவிட நான் மிக முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்பொழுது துணை முதல்வராக இருந்த ஓபிஎஸ் அவர்களிடமே விசாரணை நடத்தப்பட்டது. மேலும் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டதாக எடப்பாடி கூறிய பொழுது திடுக்கிடும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். கொடநாடு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எடப்பாடியின் பண்ணை வீட்டில் இருந்ததாகவும் அதை சரிசமமாக பங்கீட்டு செய்தார்கள் என்றும், நிச்சயம் இந்த வழக்கின் இறுதிக்கட்டம் எடப்பாடியை சுற்றிதான் நகரும் என்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் துளி அளவு கூட மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது பெயர் தற்பொழுது அடிபட்டு விட்டது. அவர் கடைசி நேரத்தில் குற்றவாளியாக இருக்குமேயானால் என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு செய்த துரோகம், அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு செய்த துரோகம், அதை மறைப்பதற்கு பல கொலைகள் செய்த என்று வரிசையாக குற்றங்கள் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த விசாரணை நாளை காலை 10:30 மணி அளவில் டெல்லி சிபிஐ துறையினர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஏற்கனவே பல தலைவலிகளில் எடப்பாடி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வழக்கிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை, குறிப்பாக எடப்பாடி தான் குற்றவாளியாக இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை மட்டும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.